வணக்கம். தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களின் மீது சில மனித உரிமை தாக்குதல்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இன்னைக்கு மறுபடியும் மறுபடியும் வருகிற செய்திகளை பார்க்கிற போது பேரதிர்ச்சி ஏற்படுத்துகிறது. இந்த ஸ்டேட் உண்மையிலேயே ஒரு போலீஸ் ஸ்டேட்டாகவே மாறிக்கொண்டிருக்கிறதா என்பதை போல பேரதிர்ச்சி அதை ஏற்படுத்துகிறது. என்ன அப்படின்னு சொன்னால், நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் பகுதியில் அந்த வனப்பகுதிக்குள்ள யானை வழித்தடங்கள் குறித்தான ஒரு வரைவு அறிக்கையை தமிழ்நாடு அரசினுடைய வனத்துறை கடந்த 29ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி வெளியிட்டாங்க. அந்த அறிக்கை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கை, ஒரு 160 பக்கத்திற்கு மேலான செய்திகளை கொண்ட ஒரு அறிக்கை ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டது. வெளியிட்டு விட்டு இவர்கள் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருகிற 5ஆம் தேதிக்குள், அதாவது இந்த மே மாதம் 5ஆம் தேதிக்குள்ளாக இந்த குறித்து ஏதாவது எதிர்ப்பு மாற்று கருத்து இருந்தால் மக்கள் வந்து புகார் கொடுக்கலாம், மக்கள் பேசலாம் என்று ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வரைவறிக்கை விட்டது, யானை வழித்தடங்கள் குறித்தான வரைவறிக்கையை தமிழ்நாடு வனத்துறை வெளியிட்டதோ, அது மக்கள் வந்து அதுக்கு மறுப்பு கருத்து சொல்லலாம் என்பதோ எங்குமே பேசப்படலை. தொலைக்காட்சிகளில் செய்தியாக வரல, நம்முடைய பத்திரிகைகள் எங்கும் செய்தியாக வரல, யாருக்கும் இது பற்றி தெரியாது. மலைவாழ் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்கள், அந்த பூர்வகுடி மக்களுக்கு இவங்க ஆங்கிலத்திலே ஒரு செய்தியை கொடுத்து அது குறித்து என்ன கேட்குறாங்க என்பது கூட முழுமையாக கொண்டு போய் சேர்க்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இப்போ தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகள் வேற அமுல் இருக்குது. இந்த நேரத்தில் யாரும் வந்து ஒரு இந்த அவங்க கொடுத்துருக்கிற வரைவறிக்கையில் இருக்கிற தவறுகளை சுட்டிக்காட்டி ஒரு ஜனநாயகபூர்வமான போராட்டத்தை நடத்தணும்னா கூட அதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா யாருக்கும் போராட்டங்களுக்கு எந்த நிகழ்வுக்கும் அனுமதி கிடையாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் 5ஆம் தேதிக்குள்ள கருத்தை சொல்லுங்கன்னு கேட்ட தமிழ்நாடு வனத்துறை நேற்றைய தினம், நேற்றைக்கு முந்தைய நாள் ஒரு சில காணொலிகள் வெளிவந்திருக்கிறது. நீங்கள் அதெல்லாம் பார்த்தா அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. பழங்குடி மக்களினுடைய பகுதிகளுக்குள்ளாக நுழைந்து அவங்க வந்து அந்த மக்களினுடைய வீடுகளில் இருக்கிற பொருட்களை எல்லாம் தூக்கி வீசி நீ வீட்டை விட்டு வெளியே போக வேண்டும் என்று காலி செய்ய வைப்பதற்காக நடைமுறை ஒன்று ஒரு காணொலி ஒன்று வெளியாக இருக்கிறது. இது அந்த இடத்துல எடுக்கப்பட்ட காணொலி என்று பரவலாக இன்றைக்கு இணையதளங்களுக்குள்ளாக பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த காணொலி வந்து கொண்டிருக்கிறது. அதிலே எங்களுக்கு ஐயா சார் ஒரு வாரம் எங்களுக்கு டைம் கொடுங்க சார் அப்படின்னு ஒரு அம்மா கேட்குது. அந்த காவல்துறை அதிகாரி அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை பிடுங்கி வீசுறார். பெண்களை வந்து குண்டுகட்டாக தள்ளி விடுகிற காட்சிகள் அதில் பதிவாயிருக்கு. இது என்ன, ஏன் இவ்வளவு அவசரம், என்ன பண்றீங்க? இப்ப யானைகளினுடைய வழித்தடங்கள் குறித்தான இந்த வரைவறிக்கை, இந்த ஆய்வு அப்படிங்கிறது 2000 செய்யப்பட்ட போது, 2000வது ஆண்டில் செய்யப்பட்ட போது தமிழ்நாட்டுக்குள்ளே 20 வழித்தடங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அதே ஆய்வு மறுபடியும் 2017 செய்யப்பட்ட போது 18 வழித்தடங்கள் இருக்கிறது என்று வந்தது. அதே ஆய்வில் 2023 செஞ்சப்ப மீண்டும் வந்து 23 வழித்தடங்கள் இருக்கிறது என்று, 20 வழித்தடங்கள் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அதே ஆய்வு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த யானைகளினுடைய வழித்தடங்களுக்கான வரைவில் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு வனத்துறை 42 இடங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார். திடீரென்று யானை வழித்தடங்களை 2 மடங்கு அதிகரித்து அந்த வழித்தடங்களிலே இருக்கிற மக்களை நாங்கள் வந்து அடாவடித்தனமாக உடனடியாக வெளியேற்றுவோம் என்று சொன்னால் இது என்ன வகையான மனித உரிமை?
காடுகளுக்குள்ளாக விலங்குகள் வாழ்வதற்கு யானைகளினுடைய வழித்தடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த சூழல் பாதுகாக்கப்படணும்னா அது யானைகளுடைய வழித்தடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் நீங்கள் யானைகளினுடைய வழித்தடங்கள் என்று கொடுத்திருக்கிற அந்த வரைவறிக்கை இருக்கிறதே, அது பொது விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டதா? அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு வந்து முறையாக ஒரு வாய்ப்பு, அதுக்கான கருத்துக்களை சொல்லுவதற்கான வாய்ப்பு முறையாக வழங்கப்பட்டதா? இங்கிலீஷில் 160 பக்கத்துக்கு நீங்கள் அறிக்கை கொடுத்துருக்கிறீங்க. அது எப்படிங்க ஒரு பழங்குடி மக்கள் அங்கே இருக்கிறவங்க உடனடியாக புரிஞ்சு கொண்டு அதுக்கான தங்களுடைய மறுப்பை எப்படிங்க எழுதி கொடுத்து இதை நிறுத்த முடியும்? இவ்வளவு அவசர அவசரமாக இதை செய்ய வேண்டிய தேவை என்ன வருது? யானை வழித்தடங் நாம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகிறோம், காட்டிலே வாழுகிற விலங்குகளுக்கு அந்த காடு உரிமையானது. அந்த விலங்குகளினுடைய அந்த வாழ்க்கை பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த சமநிலை பேணப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடி மக்களுக்கும் அந்த காடு உரிமையானது இல்லையா? இவர்கள் இப்போ ஒரு காணொலி வெளியே வந்திருக்கிறது. அந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர் வந்துடும். அவங்க பழங்குடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வீடுகளிலே காவல்துறை இன்றைக்கு போய் தமிழ்நாடு அரசை சார்ந்தவர்கள் தான் அந்த வீடுகளில் இருக்கிற பொருள்களை எல்லாம் தூக்கி வீசுவதை போல் அந்த காணொலி இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. சமூக வலைதளங்களில் அந்த காணொலி வந்துட்டு இருக்குது. நாம் என்ன கேட்கிறோம்னா, அந்த மக்களுக்கு அந்த மண்ணிலே உரிமை இருக்கிறதா இல்லையா? சாதாரண மண்ணு வீடு, மண்ணும் செம்மண்ணும் கல்லும் வச்சு வீடு கட்டி மேலே கூரை போட்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை போய் அடித்து அவங்களுக்கு உள்ள வச்சிருக்கிற ஒரு அந்த கிழிந்து போன துணிகளையும் அந்த சாதாரண பெட்டிகளையும் தூக்கி வீசுவதற்கான மனநிலையில எப்படி உங்களுக்கு வருது? ஏன் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த விதிமுறைகள் வந்து அமலில் இருக்கிற இந்த காலத்தை இதை செய்யணும்? அது ஒரு மாத காலம் நேரம் கொடுங்களே. இத்தனை ஆண்டு காலம் விட்டவர்கள் ஒரு மாத காலம் நேரம் கொடுங்களே. அந்த மக்கள் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு வாய்ப்பு கொடுங்களே. நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த வனத்துறையினுடைய யானை வழித்தடங்களுக்கான அந்த அறிக்கை இருக்கிறது இல்லையா, அந்த வரைவு இருக்கிறது இல்லையா, அதை பொது விவாதத்திற்கு உட்படுத்துங்களேன். எத்தனையோ சமூக ஆர்வலர்கள் இந்த காடுகள் குறித்தான அறிவு கொண்டவர்கள் தமிழ்நாட்டிற்குள்ளே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் பார்வைக்கெல்லாம் வரட்டுமே. இது எந்தெந்த இடங்கள்ல பழங்குடி மக்களை எங்கெங்க நம்ம மாற்ற வேண்டி வரும், எங்கெங்க தேவையில்லை என்பதை அவர்கள் ஒரு பரந்துபட்ட விவாதத்திற்கு பிறகு சொல்லட்டுமே. எதுக்குமே வாய்ப்பு கொடுக்காம மக்களினுடைய வாழ்வாதாரத்தை இப்படி நீங்க கேள்விக்குறிவாக்குவது என்ன நேர்மை? இது என்ன நியாயம் இருக்கு? அந்த மக்கள் கதறுகிற அந்த கதறலினுடைய ஒலி முதலமைச்சரினுடைய செவிகளுக்கு எட்டவே இல்லையா? நேற்று எதிர்க்கட்சி தலைவர் அது குறித்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். நீங்க யானைகள் இப்ப ஏன் திடீர்னு வெளியே வருது? இது எப்பவுமே தொடர்ச்சியா இருக்கிற பிரச்சனை. அரசு யானைகள் உட்கொள்ளுகிற அந்த தாவரங்களை காடுகளுக்குள்ளாக வளர்க்கவே இல்லை, அதற்கான முயற்சி எடுக்கல. தண்ணீர் இல்லை, கோடை காலத்தில் தண்ணீர் உள்ள கிடைக்காம தண்ணியை தேடி யானை வெளியே வருகிறது. இந்த நேரத்தில் இதை கட்டுப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு அவசர அவசரமாக ஒரு வரைவை கொடுத்து அங்கே இருக்கிற பழங்குடி மக்களை நீங்கள் காலி செய்ய வைப்பது என்பது உண்மையிலேயே யானை வழித்தடங்களை பாதுகாப்பதற்கா, இல்லை கார்பரேட்டுகளை காடுகளுக்குள்ளே அனுப்புவதற்கா? கேள்வி இருக்குல்ல.
எத்தனையோ கார்பரேட்டுகள், எத்தனையோ பெருமுதலாளிகள் வனங்களுக்குள்ளாக கொண்டு போய் பெரிய பெரிய ரெசார்ட்டுகளை கட்டி கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்களே. இப்போ இது மாதிரி தான் குண்டுக்கட்டா அவங்களெல்லாம் நீங்கள் வெளியேற்றி இருக்கிறீர்களா வரைவு கொடுத்து ஒரே வாரத்தில்? எனவே இது ஏற்புடையதாக இல்லை. இது மனித உரிமைகள் பாதிக்கப்படுகிறது. பழங்குடி மக்கள் அந்த காட்டினுடைய சொந்தக்காரர்கள். அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளாக, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அந்த காட்டிற்குள்ளேயே வாழுகிறவர்கள். அந்த வனங்கள் குறித்தான முழுமையான அறிவை பெற்றிருக்கிறவர்கள். அந்த வனங்களை நம்பியே தங்களுடைய வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்டவர்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த வனங்களை காப்பாற்றியவர்கள். பல நூற்றாண்டு காலம் அவர்களால் தான் இந்த வனங்கள் காப்பாற்றப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் அரசு என்று வந்துவிட்டு இவ்வளவு அடாவடித்தனத்தை முன்னெடுப்பது என்பது ஏற்புடையதாக இல்லை. இது தொடர்ந்து எல்லா பகுதிகளிலும் நடத்தப்படும் என்பதைப் போல ஒரு தோற்றமும் காட்டப்படுகிறது. எனவே முதலமைச்சரினுடைய செவிகள் இதற்கு திறக்குமா என்கிற கேள்வியைத்தான் நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. முதலமைச்சர் இன்றைக்கு ஒரு பாராட்டை வெளியிட்டிருக்கிறார். எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தற்காலிகமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். நீதியரசர்கள் ஒரு நல்ல தீர்ப்பை அதில் சொல்லியிருக்கிறார்கள். அது ஒன்றும் மாற்று கருத்தில். அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு பண்ணியாச்சு, இவ்வளவு நாள் விட்டு இப்போ ஏன் தேர்தல் சமயத்தில் அவரை போய் கைது பண்ணி வச்சுட்டு இருக்கிறீங்க? தேர்தல் பிரச்சாரத்திற்கு அவர் செல்ல வேண்டும், அவர் செல்லட்டும், தேர்தல் பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்த பிறகு நாம் அவரை மீண்டும் விசாரிக்கலாம், தேவைப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வெளியே விட்டிருக்கிறாங்க. அதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வரவேற்கிறார். இது வந்து இந்தியா கூட்டணியினுடைய வெற்றிக்கு பெரிய காரணமாக அமையும், பெரிய உத்வேகம் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். நான் கேட்கிறேன், உங்களுடைய INDA India கூட்டணி தான் உங்களுக்கு முக்கியமானதா? தமிழ்நாட்டிற்குள்ளே அங்கே பாரதிய ஜனதா என்னென்ன தப்பை செய்கிறது என்று நீங்கள் பேசுகிறீர்களோ அந்த தப்பையெல்லாம் அதை விட 100 மடங்கு அதிகமாக நீங்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறீர்களே. யாருங்க ஐயா கேட்கறது உங்களை? யார் கேட்கறது? இந்த சவுக்கு சங்கர் வழக்கில் ரெட்பிக்ஸினுடைய CEO Felix அவர்கள் வந்து கைது செய்யப்படுறார் டெல்லியில். மனித உரிமைகள் ஆணையம் சம்பந்தப்பட்ட விஷயம், மனித உரிமைகள் ஆணையத்துக்கு போகிறதுக்கு, மனித உரிமைகள் ஆணையத்திடம் சொல்வதற்கும் சட்டப்படியான தன்னுடைய உரிமையை கோருவதற்கும் அவர் டெல்லிக்கு போறார், அதிகாரிகளை சந்திப்பதற்கு. அங்கேயே வைத்து கைது செய்யப்படுகிறார். நான் கேட்கிறேன், பயங்கரவாதிகளா? பயங்கரவாதிகளா? நீங்கள் போனால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை ஏற்பட்டுரும், உடனே கைது செய்ய உங்க கொண்டு வாங்கிறதுக்கு ஒரு சாதாரணமாக ஃபெலிக்ஸ்க்கு ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி நீ வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க உங்களை விசாரிக்கணும்னா வரப்போறாரு. அவர் விசாரித்து உங்களுக்கு அதில் சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வழக்கு போட்டு கைது பண்ணி இங்கேயே வைக்கலாம். நீதிபதிகள் வந்து அது சரியாக தப்பாக பார்ப்பாங்க, பெயில் கொடுக்க முடிகிற வழக்காக இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா சிறைப்படுத்த போகிறாங்க. எதற்காக இப்படி பண்ணுறீங்க? இது என்ன வேட்டையாடுற வேலையை தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு செய்து கொண்டே இருக்கிறது. யாருமே கேட்க மாட்டார்கள் என்கிற நினைப்பு அரசுக்கு ஏறிவிட்டதா என்பதுதான் புரியல. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய விடுதலைக்கு வாழ்த்து சொல்லுகிற குறைந்தபட்ச தகுதி, அதற்கான அருகதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு இருக்கிறதா என்பதை தயவு கூர்ந்து பெரியவங்க, இதை இந்த காணொலியை பார்க்கிற அன்பான மக்கள் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. ஒரு பத்திரிகையாளன் எதுக்காக இவ்வளவு குண்டுக்கட்டா போய் கைது பண்ணிட்டு வர? அதுலேயும் கூட சில தொலைக்காட்சி ஊடகங்கள் போடுறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற நீதிபதி அவர்களினுடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
நீதிபதி ஃபெலிக்ஸ் மேலே வழக்கு போட்டு அந்த முன்ஜாமீனுக்கு போனப்போ நீதிபதி என்ன கருத்து சொல்றாருன்னா, இந்த கேள்விகள் கேட்கிற ஒரு இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு சொன்னால் அதில் கேள்விகள் கேட்பவர் மீதும் அவர்தான் அந்த பதில் சொல்லுகிறவரை இன்டியூஸ் பண்ணி தூண்டிவிட்டு இப்படி பேச விடுகிறார் என்றால் அவர் மீது அவரையே A1 நம்ம பதிவு பண்ணணும், அக்யூஸ் நம்பர் 1 அவர் தான் நம்ம பதிவு பண்ணணும் என்று அவர் கருத்தை சொல்லுகிறார். அது ஒன்றும் வழிகாட்டுதலும் கிடையாது, அது சட்டமும் கிடையாது, அது ஒன்றும் கிடையாது. அவர் அவருடைய கருத்தை ஒன்றை பதிவு செய்கிறார். நீதிபதி அவருடைய கருத்தை பதிவு செய்கிறார். அந்த கருத்து முதல் விவாதிக்கப்படணும் இல்லை பப்ளிக்ல. சட்டத்தை அரசு தானே கொண்டு வரணும், சட்டத்தை நீதியரசர்கள் கொண்டு வர முடியாது. இருக்கிற சட்டத்தை வைத்து தான் அவர்கள் தீர்ப்பு கொடுக்க முடியும். யூடியூப்ல பேசுகிற போது தவறாக பேசுகிறவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கான சட்டங்கள் ஏற்கனவே இருக்கிறதே. அப்ப புது சட்டம் இப்போ எதுக்கு? இப்போ நாம் கேட்கிறோம், சன் டிவிக்கு விவாதங்கள் நடக்கிறது, விவாதத்திற்கு நாமெல்லாம் போகிறோம். நான் போய் உட்கார்ந்து இருக்கும்போது சன் டிவியினுடைய CEO Gunasekaran அவர்கள், பத்திரிகையாளர், செய்தியாளர், அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் தான் அந்த விவாதங்களை நடத்துகிறார். அவர் ஒரு கேள்வி கேட்கிறார்னு வைங்க, நான் அரசினுடைய 3 ஆண்டு சாதனைகளை பற்றி அவர் ஒரு கேள்வி கேட்கிறார்னு வைங்க. நான் பேசுகிற போது இந்த நாட்டினுடைய முதலமைச்சரையோ அல்லது இங்கே இருக்கிற வேறு அமைச்சர்களையோ மிக அவதூறாக தப்பாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி பேசிட்டேன் அப்படின்னா லைவ்ல போயிடும். ஆனால் குணசேகரன் அவர்கள் மீது தான் அக்யூஸ் நம்பர் 1 போடுவீங்களா? அவர் தான் குற்றவாளியா? கேள்வி கேட்டவர் ஏற்றுக்குமா சன் டிவி நிர்வாகம்? ஏற்றுக்கொள்வார்களா திமுக காரர்கள்? எங்க கேள்வி கேட்பது ஒரு ஜேர்னலிஸ்டினுடைய வேலை. அவர் கேள்வி கேட்கிறார், அதற்கு நான் பதில் சொல்லுகிறேன். நான் பதில் சொல்லுகிற பதிலுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அப்போ இது மாதிரியான விவாதங்கள் எல்லாம் சமூகத்தில் நடைபெற வேண்டி இருக்கிறது இல்லையா? இது எதுவுமே நடைபெற வேண்டியதில்லை. நாங்கள் போய் குண்டு கட்டா தூக்கிட்டு வருவோம். அவர் கேள்வி கேட்டார் என்ன அப்படின்னா இப்போ வெளிப்படையாக மறுபடியும் தெரியுது, சவுக்கு சங்கர் என்பவர் அரசை ஆண்டு கொண்டிருக்கிற ஆளுங்கட்சியின் மீது அவர் விமர்சனங்களை வைத்தார். அந்த விமர்சனங்கள் வைக்கப்படுவதற்கான தளமாக தன்னுடைய சேனலை இப்போ வந்து ரெட் பிக்ஸில் வந்து அவர் பேசுவதற்கு திரு ஃபெலிக்ஸ் அவர்கள் வாய்ப்பளித்தார். எனவே அவரை வந்து நாங்கள் முடக்குவோம், அவரை கைது செய்து நாங்கள் சிறையிலே அடைப்போம், அவரை எங்களால் என்ன முடியுமோ சொல்ல முடியாது. நாளைக்கு ஃபெலிக்ஸ் மீதும் கஞ்சா வழக்குகள் வரலாம், ஃபெலிக்ஸ் மீது வேற ஏதாவது வழக்குகளும் போடப்படலாம். இது என்ன வகையான நியாயம்? இது என்ன நேர்மை? எல்லா தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க. இது நம்ம பேசுறது நாமளும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். நம்மளை கீழே எழுதுறாங்க திமுக காரர்கள் வந்து நம்முடைய கமெண்ட்ஸ்லேயே எழுதுறாங்க, நீ எப்போ போவேன்னு தெரியாது, உன்னை தூக்கி விடுவோம். தூக்குங்க சாமிகளா, உங்களால் அப்புறம் வேறு உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, உங்கள்கிட்ட நாங்கள் என்ன பண்ண முடியும்? சாதாரண குடிமக்கள், சாதாரண மக்கள், நாங்கள் அதிகாரமற்று நிற்கிற மக்கள். காலகாலமாக எங்களை மிரட்டி எங்களை வந்து அடிமணியை வச்சு நீங்கள் வேலை செஞ்ச ஆட்கள் தானேயா நீங்கள் செய்வீங்க. எவன் மேலே வேணால் உங்களால் வழக்கு போட முடியும், நீங்கள் போடுங்க. நாங்கள் நீதிபதிகளை, நீதியரசர்களை, இந்த நாட்டினுடைய நீதியை, இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தை, இந்த நாட்டிலே இன்னும் மிச்சம் இருக்கிற மனித உரிமையை நாங்கள் நம்புகிறோம். அதனால் நாங்கள் தைரியமாக இதில் கேள்வி எழுப்புகிறோம். நீங்கள் இதுக்கு இதெல்லாம் வந்து முதலமைச்சருக்கு வந்து இந்த செய்தியெல்லாம் போகுதானே தெரியல. ஏன்னா இது குறித்து முதலமைச்சரோ தமிழ்நாட்டைச் சேர்ந்த அமைச்சர் பெருமக்களோ வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க. இவ்வளவு செய்திகள் வருது, சமூக வலைதளங்களில் இவ்வளவு காணொலிகள் வெளியிடப்பட்டு அது பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படியான நேரங்களிலே கூட அமைதியாக உட்கார்ந்து கொண்டு நல்ல நேரத்தை பயன்படுத்துறீங்க பார்த்தீங்களா தமிழ்நாடு அரசு. இது நல்லாவா இருக்குது? ஒரு அரசாங்கம் செய்கிற வேலையா?
தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த இது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து இப்போ அமுலில் இருக்குது இல்லைங்களா? மத்திய அரசு இப்போ செயல்பட முடியாது. பிரதமர் வந்து எப்பவும் போல பிரதமராக தொடர்கிறார். தேர்தல் நடந்துட்டு இருக்கு. மத்திய அரசு பழைய மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க முடியாது. நீதிமன்றம் சம்மர் ஹாலிடேஸ், கோடை விடுமுறை நீதிமன்றங்களுக்கு. எந்த அமைப்புமே முழுமையான செயல்பாடு இருக்க முடியாதுங்கிற சூழலில் தமிழ்நாடு அரசு இப்படி பார்த்து வச்சு பழங்குடி மக்களில் தொடங்கி பத்திரிகையாளர்கள் வரைக்கும் இப்படி நீங்கள் அடிச்சு விடுறீங்களே, இது திரும்பி உங்களுக்கு வராதாங்க? சரிங்க, நீங்கள் எங்களையெல்லாம் கொன்றுவீங்க, நாங்கள் எல்லாரும் செத்தே போகிறோம். அப்புறம் ஒரு நாள் உங்களுக்கு ஆட்சி போகும் தானே உங்கள் கையிலேருந்து, இன்னொருத்தன் வருவான் தானே ஆட்சிக்கு. அன்னைக்கு நீங்கள் இப்படி நிற்பீங்கல்ல, அன்னைக்கு உங்களுக்கு பேசுறதுக்காக ஒரு ஆள் வேணும்ல, அதுக்காகவாது எங்களை எல்லாம் உயிரோடு விடுங்க. சவுக்கு சங்கர் உங்களுக்காக என்ன பேச்சு பேசினார்? மறுபடியும் நீங்கள் எதிர்க்கட்சியாக மாறுவீர்கள், எதிர்க்கட்சியாக கூட உட்கார முடியாத இடத்திற்கு போவீர்கள் ஸ்டாலின் அவர்களே. அன்றைக்கும் உங்கள் மனித உரிமை பாதிக்கப்படும் என்றால் அதற்காக பேசுவதற்காகவாவது சில பேரை உயிரோடு விட்டுவிடுங்கள் என்கிற கோரிக்கையை வைக்கிறேன். பழங்குடி மக்களினுடைய இந்த கதறல் ஓசை ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களினுடைய காதுகளுக்கு எட்ட வேண்டும். உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொடுங்கள். இப்போ மழை வேற பெய்ய தொடங்கி இருக்குது. கோயம்புத்தூர்ல இன்னைக்கு மழை, நீலகிரியில் எப்படி இருக்கும் தெரியாது. மழையிலே கொண்டு போய் அந்த மக்களை தெருவிலே நிறுத்தி விடாதீர்கள். அந்த பாவம் சும்மா விடாதுங்கிறத நான் அவருக்கு என்னுடைய கோரிக்கையாக நான் அவருக்கு முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.